திருமாவளவனின் மது ஒழிப்பு நாடகம் தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் சூழ்நிலையில் மது ஒழிப்பிற்காக அரை நூற்றாண்டு காலமாக போராடி வரக்கூடிய பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் பரபரப்பு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதை பற்றித்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், ஒரே ஒரு சாராய கடை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று எந்த சமரசமும் இன்றி மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த அரை நூற்றாண்டு காலமாக போராடிட்டு வராங்க. ஆனால் ஆட்சியாளர்களை மது ஆலைகளை நடத்தி அதில் பல்லாயிரம் கோடி வருமானம் ஈட்டி வர காரணத்தினால மதுக்கடைகளை மூட அவர்கள் தயாராக இல்லை. மதுக்கடைகளை மூட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வந்தால்தான் நடக்கும் என்ற புரிதலுக்கு தமிழ்நாட்டு மக்களே வந்துவிட்ட சூழ்நிலையில் மது ஒழிப்பு மாநாடு என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுச்சு. மது ஒழிப்பு மாநாடை நடத்தப் போகிறோம் என்று விசிக அறிவித்த உடனேயே திமுக விசிகாவை கூப்பிட்டு அறிவாலயத்தில் என்ன பேசுனாங்க, என்ன கைமாறுனுச்சுன்னு தெரியல. அறிவாலயத்திற்கு சென்று வந்தவுடன் அப்படியே பாய சுருட்டுற மாதிரி மது ஒழிப்பு மாநாட்டு நாடகத்தை சுருட்டி தள்ளிட்டாரு திருமாவளவன். தேசிய அளவுல மது ஒழிப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்தணும், மாநில அரசு நினைச்சா நடக்காது, மத்திய அரசு தான் இதை மூடணும் என்று கொஞ்சம் கூட வாய் கூசாமல் அந்த நாடகத்தை திமுக எழுதி கொடுத்த கதை வசன திரைக்கதைப்படி அரங்கேற்றி இருந்தார். எல்லாருக்குமே தெரியும், மது ஆலைகளை மூடுவது, மது ஆலைகளை திறப்பது, மது கடைகளை திறப்பது, மது ஆலைகளை மூடுவது, மது கடைகளை மூடுவது என்பது மாநில அரசிற்கு உட்பட்டது, அதிகாரத்திற்கு உட்பட்டது. மதுக்கடைகளை மூடணும்னா மாநில அரசு முடிவெடுத்தே மூடலாம். குஜராத்ல பல மாநிலங்கள்ல, பீகார்ல மது ஆலை கடைகளை மூடி இருக்கிறாங்க, அந்த மாதிரி மூடலாம். இதற்கு எதுக்கு மத்திய அரசை கை காட்டணும்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவை காபந்து பண்ணுவதற்காகத்தான் இந்த வேலைகளை விசிகா செஞ்சுக்கிட்டு வருது. இது குறித்துத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு தெளிவாக ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். மாநில அரசு நினைத்தால் அடுத்த வாரமே மதுக்கடைகளை மூடிவிட முடியும். ஆனால் அவர்கள் மூட தயாராக இல்லை. ஏனென்றால் மது ஆலைகளை நடத்துறதே அவங்க தானே, அவங்க எப்படி மூடுவாங்க என்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு மது ஒழிப்பு போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாம தேசிய கொள்கை மத்திய அரசு மூடணும் என்று மதுக்கடைகளை மூடுவதை திசை திருப்பாமல் மாநில அரசிற்கு அழுத்தம் கொடுத்து மாநில அரசை மூட வைக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான மது ஒழிப்பிற்காக எடுக்கக்கூடிய முன்னெடுப்பாக இருக்கும். அதை கடந்து தமிழர்களை யாரும் முட்டாளாக்க வேண்டாம் என்கின்ற ரீதியிலும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பேட்டி அமைஞ்சிருக்கு.